எங்கள் ஊரில் ரம்ஜானுக்கு தான் இந்த மாதிரி சமோசா சீட்லாம் பார்க்க முடியும். அப்படி எங்கள் ஊரில் விற்ற சமோசா சீட்டை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். ரம்ஜானே முடிஞ்சிருச்சு, ஆனால் நான் செஞ்ச பாடில்லை. முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு சோம்பு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இதோட நம்ம பச்சை மிளகா, கொடை மிளகா கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட மஞ்சத்தூள், சோம்பு ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்து நம்ம இப்போ வதக்கிக்க போகிறோம். தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கிறோம். எல்லாம் கலந்து விடுங்க. இதோட 3 முட்டையை நான் உடச்சி விட்டு நல்லா பொடி மாஸ் மாதிரி கிளறி விட்டுட்டேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் இறக்கி வச்சுக்கோங்க. சமோசா சீட்டை நானும் சுற்றுறேன் சுற்றுறேன், நான் கடையில் போடுற மாதிரி சமோசா வரல மக்களே. என் மக்களை வீடியோ எடுக்க சொன்னால் அது பாதி எடுத்தும் பாதி எடுக்காமையே விட்டுருச்சு. சரின்னு இருந்த வீடியோ போடுறேன், கோச்சிக்காதீங்க. இப்போ நம்ம சமோசா ஃபில்லிங்கை வச்சு மைதா மாவை வச்சு ஒட்டி பேக் பண்ணி ஏதோ ஒரு ஷேப்பில் வந்து பொரித்து எடுத்தாச்சு மக்களே. பொரிச்சதை என்னால் வீடியோ காமிக்க முடியல, பொரித்து எடுத்ததை நான் காமிச்சிருக்கேன். சமோசா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.